கடிக்கூடாது, வாய் கட்டு, வாய் கட்டு. ஆ! ஸ்ரீவாணி, அச்சோ ஸ்ரீவாணி என்ன பண்ற? என்னதுக்கு கத்திரிக்காய்? என்ன அமக்கலம் பாருங்க காய்ங்க கிட்ட. நானா ரொம்ப அமக்கலம் பண்ணுகிறானா நான் உன் பொண்ணு.
ஆ, என்ன பண்ணுது ஸ்ரீவாணி?
இங்க வந்து பாரு, கத்திரிக்காய் வேணுமா?
கத்திரிக்காய் வேணுமாமா?
ம். காய்கறி தோட்டத்துல நீ கத்திரி, ஆங்கில மாதத்துல நீ ஜனவரி.
நான் கூப்பிட்டா ஸ்ரீவாணி?
ஆ கூப்பிடுங்க ஸ்ரீவாணிமா. ஸ்ரீவாணிமா இங்க பாருங்க, என்ன பண்ணின்னு இருக்கிறீங்க? என்ன பண்ணின்னு இருக்கீங்க காய்ங்க கிட்ட? ஆக்காட்டு வாயில என்னது ஆக்காட்டு? கடிக்கூடாது, வாய் கட்டு, வாய் கட்டு. ஆ! கச்சிட்டா என் கையை. என்னன்னா ஸ்ரீவாணிக்கு வந்து ரெண்டு பல்லு வந்திருக்கு, கீழே வந்துருக்கு குட்டி குட்டியா அரிசி மாதிரி இருக்கு. செம்மையா கடிச்சு விட்டுறா என்ன. ஆ விளையாட்டு இருக்காங்க. ஆ போதுமா விளையாட்டு? போதுமா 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 விளையாட்டு? ம் சரி. என்ன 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 தூக்கம் வந்துச்சு அம்மாக்கு. இங்க பாருங்க, இன்னொரு விஷயம் பாருங்க. இவ்வளே ஒரு பேபி டாலு. இந்த பேபி டாலுக்கு மூஞ்சி இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பிச்சு போட்டாங்க. இங்க பாருங்க எப்படி இருக்காங்க பாருங்க. வேணாவா மூஞ்சி? வேணாவா? வேணா பொம்மைக்கு மூஞ்சி வேணா, பொம்மைக்கு மூஞ்சி வேணா, வேணா, வேணாவா வேணாவா? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு அம்மா, இங்க பாரு. இந்த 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 பொம்மைக்கு மூஞ்சி வேணாம், போட்டா மூஞ்சி. அம்மா தலை வைக்கலாமா? தலை வைக்கலாமா?